ஹானரபிள் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் அவர்கள், ஹானரபிள் ஜஸ்டிஸ் SM Subramanian அவர்கள், அந்த அமர்வு ஒரு 2 ஜட்ஜ் பெஞ்ச், அவங்க முன்னாடி தான் இது போகுது. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகளை நான் அப்படியே படிக்கிறேன். அதாவது language of the FIR is deplorable. என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஃப்ஐஆர்ல பிரயோகப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பாஷை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்பவே மோசமானது, அது வந்து ஒரு கேவலமான லாங்குவேஜ் அப்படின்னு. உடனே இங்கே இருக்கக்கூடிய திமுக ஊப்பிகள்லாம் முட்டு கொடுக்குறாங்க, சார் நடந்த சம்பவத்தை தானே எழுதணும்னு. அதுக்கும் நீதிபதிகள் சொல்றாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணியோட ரைட் டு டிக்னிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு எஃப்ஐஆரை எழுதியிருக்கலாம். நீங்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு அந்த பெண்மணிக்கு அது பாதிக்காத மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா ரைட் டு டிக்னிட்டி அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கக்கூடிய ஆர்டிக்கல் 21 சரத்து ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, ரைட் டு லைஃப் அப்படிம்பாங்க. அப்போ லைஃபை டிக்னிட்டி இல்லாத வாழ முடியுமா? அப்போ ரைட் டு டிக்னிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு அடிப்படை உரிமை. இருக்கிறதுலையே நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான உரிமை, அடிப்படை உரிமைனா ஆர்டிகல் 21. அதை மனசில் வச்சு அந்த எஃப்ஐஆர் எழுதியிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது எப்படி சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த விஷயத்த சொல்லுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் சந்தேகத்தை எழுப்புது. என்ன சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போது திமுக காரங்க ஆக்சுவலி கூண்டாஸ்ல ஏற்கனவே உள்ள போயிருக்காரு. அந்த ஆள் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SV Ravichandran அப்படின்னு ஒரு மாமன்ற உறுப்பினர். அந்த ஆள் பேசக்கூடிய பேச்சு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்சு காட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன்.
அவையறிந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, அவையடக்கம் வேணுமாங்க. நீங்கள் திமுக காரன்ட்டு அவையடக்கமாவது அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி மரியாதை கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ நீதிமன்றமும் அதான் சொல்லுது, விக்டிம் பிளேமிங் இங்கே பண்ணுறாங்க. அந்த லாங்குவேஜ் ஆஃப் எஃப்ஐஆர் படிச்சிங்க அப்படின்னா நான் இங்கே போனேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எழுதிட்டு, அப்போ அந்த தப்பு பண்ணனால இந்த தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரக்கூடாது. அப்போ இந்த நபரும் அதான் பேசுறாரு. இவர் மட்டும் கிடையாது, திமுக பேச்சாளர் ஒரு ஒரு டிவியில் போய் பேசும்போது அது எதுக்கு அந்த பெண்மணி அங்கே போகிறாங்க அப்படிங்கிற பாணியில் பேசியிருக்காரு. அப்போ நிறைய திமுக காரங்க இந்த மாதிரி பேசும்போது டிஃபெண்ட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் அரசாங்கத்தை நீங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டு போங்க, அதுக்காக பெண்ணையா ப்ளேம் பண்ணுவீங்க?